Hi friends, welcome to amma samayal. அம்மா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புது விதமான கேக் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கேக் பண்ணுறதுக்கு அம்மா ஒரு ஆப்பிளும் ஒரு வாழைப்பழமும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். பழம் வெட்டிட்டோம். இப்போ நம்ம ஆப்பிள் வெட்டலாம். இப்போ நம்ம ஆப்பிள் பழத்தையும் வாழைப்பழத்தையும் போட்டு அரைக்க முன்னாடி இந்த பாதாமும் இந்த முந்திரி பருப்பையும் ஃபஸ்ட்டில் போட்டு ஒரு திரி திரிச்சுக்கலாம். பார்த்தீங்களா, அது ரெண்டையும் நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். நம்ம இதை கொஞ்சம் போட்டால் தான் கேக்கில் நம்ம சாப்பிடும்போது அழகாக இருக்கும், கொஞ்சம் நல்ல டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம இது கூடவே இந்த ஆப்பிளையும் வாழைப்பழத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ அம்மா கேக் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு சின்ன கப்பு கோதுமை மாவு வச்சுருக்கேன். அது ஒரு கப்பு, அதே அளவுக்கு ஒரு கப்பு சீனி. இந்த சீனி அம்மா பவுடர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ இந்த பவுடரை, சீனி பவுடரை நம்ம இந்த கேக்குக்கு போதுமான அளவுக்கு நம்ம பழத்தோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம ஒரு துண்டு பட்டர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெண்டு முட்டையும் கொட்டி அது கூட ஊற்றிக்கலாம் அரைக்கிறதுக்கு. முட்டையை கொட்டி மிக்சிலே ஊற்றிடாதீங்க, சமயங்களாக வம்பா போயிருக்கும். ஒரு கிண்ணத்தில் ஊற்றி இப்படி பார்த்துட்டு அதில் ஊற்றுங்க. இப்போ நம்ம இது கூடவே ஒரு அரை கப்பு பால், காய்ச்சின பால், ஆறின பால், அது அரை கப்பு பால் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. அம்மா இதை அரைச்சி கொண்டு வரேன். பாருங்க, எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா குழு குழுன்னு அரை கப்பு பால் ஊற்றி எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் அம்மா உங்கள்கிட்ட காட்டினோம்ல ஒரு கப்பு மாவு, கோதுமை மாவு, அதை ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆக்கி கலந்துக்கிடுவோம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை இப்போ நம்ம ஒரு கேக்கு மோல்டில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அதை ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதில் பட்டரை போட்டு நல்லா தடவிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படுத்த மாதிரி, விளிம்பு எல்லாமே படுத்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கிடுங்க. இப்படி ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுத்த மாதிரி நல்லா தடவிக்கிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அது ஒட்டாமல் கீழே தட்டும்போது வரும். இப்போ நம்ம அந்த கேக்கு மோல்டில் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த கேக்கு மாவை ஊற்றிக்கலாம். இதை இப்படியே நம்ம ஒரு குக்கரில் வச்சு ஸ்டவ் பற்றி இதை அவிச்சிக்கலாம். நம்ம ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அது உள்ளே இப்படி ஒரு வட்டு போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ஊற்றி வச்சுருந்தோம்ல அந்த மாவை தூக்கி அப்படி வச்சுக்கலாம். இப்படியே நம்ம இதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டுக்கலாம். அப்புறமா அப்படியே குக்கரை நல்லா மூடி வச்சுருங்க.
இது இப்படியே அடுப்பு ரொம்ப ஸ்லோவாக வச்சு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் முக்கால் மணி நேரம் இப்படி இருந்து அவியட்டும். அடுப்பை ரொம்ப ஸ்லோவாக வச்சுருங்க. வச்சு இப்போ நம்ம நாற்பது நிமிஷம் ஆயிட்டு அது அவிஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். ஆ பார்த்தீங்களா, அழகாக அவிஞ்சிட்டு இப்படி தெரியறதுக்காக வேண்டி ஒரு கத்தி ஒரு குச்சி ஏதாவது வச்சு குத்தி பாருங்க. பார்த்தீங்களா, ஒட்டவே இல்லை, நல்லா அவிஞ்சிட்டு. இது இப்படியே நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இது இப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா இருந்து ஆறட்டும். ஆறினதுக்கு அப்புறம் நம்ம தட்டிக்கலாம். ஆ இப்போ பத்து நிமிஷம் ஆயிட்டு நல்லா ஆறி இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் தட்டிக்கலாம். அப்படியே தட்டிட்டு பைய அசைச்சு அப்படியே எடுத்துருங்க. ஆ வா, பார்த்தீங்களா என்ன அழகா கேக் வந்துட்டு பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ சாஃப்டா எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டா கேக் என்ன அழகா இருக்கு பாருங்க. இப்படியே நம்ம வெட்டி பிள்ளைங்களுக்கு அழகா துண்டு துண்டா கொடுக்கலாம். அது ஈஸியாக செஞ்சிடலாம் வீட்டிலையே. கொஞ்சம் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு சீனி, ஒரு பழம், ஒரு ஆப்பிள் தான். அழகாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அம்மா பண்ண அந்த கேக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you.